ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு எல்லா நேரமும் எடுத்துட்டு இருக்கோம்.
பேருமா?
அவங்க பேரு பிரபு.
ஆ,
முப்பது பன்னெண்டு.
அதான் மூணு பேர் பிடிபட்டது தானே?
ஆ, மூணு பேர் பிடிபட்டாங்க.
ஆ.
இப்ப அவங்க வந்து அங்க ஜாஃப்னா ஜெயிலில் அவங்கள வச்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து நான் மதுரையில தான் அவங்க தூக்கம் ட்ரீட்மெண்ட் எப்பவுமே போயிட்டு இருக்கும். கடலுக்கு போயிட்டு வந்து தூக்க மாத்திரை போட்டு தான் அவங்க எப்பவுமே தூங்குவாப்புல. இப்போ நாலு நாள் அஞ்சு நாள் அப்படியே அங்கே தூங்காம கொள்ளாம அங்கே சிக்காவே இருக்கிற மாதிரி அங்கேருந்து சில தகவல்கள் எனக்கு கிடச்சிருக்கு. தூங்காம அப்படியே இருக்கிறாப்புல, என் ட்ரெஸ்ஸு கூட களையாம. அதனால இப்போ அவங்களுக்கு தூக்கத்துக்கு, அவங்கள சீக்கிரம் விடுவிக்கிறதுக்கு, அவங்களுக்கான சிகிச்சைக்கு எனக்கு அரசு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
அவருடைய நிலைமை ரொம்ப மோசமான நில நிலைமை மோசமான நிலைமையா இருக்கு.
ரொம்ப கிரிட்டிக்கலாக மோசமாக அங்கே இருக்கு.
இப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து போய்கிட்டே இருந்தது. அவர் வந்து இப்போ அடுத்த மூணாம் தேதி அவர் ட்ரீட்மெண்ட் மருதைக்கு போகணும். அதுக்குள்ள அவங்க வந்து இலங்கைக்காரங்க பிடிச்சிட்டாங்க. இப்போ அவர் ஒருத்தர் தான் வந்துக்கிட்டு இந்த ஃபேமிலிக்கே வந்துட்டு அவர் ஒருத்தர் தான் வந்து வருமானம்.
நம்பர் ஒன்று தந்து நான் அந்த நம்பரை அவைகிட்ட கொடுத்து விட்டேன். நான் சங்க பிள்ளைகிட்டையும் சொல்லி அது அதில் ஆட்கள் பெரிய சொல்ல அல்லது நான் நான் ஒரு இன்னொரு சார் நம்பர் வரேன்னு அடித்து சொல்லிட்டு எத்தனை மணிக்கு வாரேன்னு கேட்டுட்டு அவரை கேட்டுட்டு
මම පියෝ මధుරංගනේ. පියෝ මధుරංග. නෑ කෝපල් කියන්නේ. කියන්න කියන්න මම මේ හෙලෝ මේ මං අරක මේ ඔව් මම පියෝ බණ්ඩාරට දැන් කෝල් එකක් දුන්නා.
நம்பரை சொல்றனால தெரியும்.
මේ පියෝ බණ්ඩාර ඔව් බොර බල්ලා කියන්නම් කියලා කිව්වා. මං ඔයාලට කෝල් එකක් දෙන්නම්.